எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்செங்கோடுல இருந்து நமக்காக இன்று மதிய உணவு கொடுக்கறாங்க. எம் புவனேஷ் அவங்களுக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு உணவு கொடுக்கறாங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் திருக்குறளுக்கு ஏற்ப பிறந்த நாள் காணும் புவனேஷ் அவங்களுக்கு நமது கங்காரு மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தின் சார்பாக கைத்தட்டி ஹாப்பி பர்த்டே டு you சொல்லுங்க. ஓகே. அவங்களை வாழ்த்தக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் மனைவி சுபாஷினி புவனேஷ், அப்பா மாதவன், அம்மா கவிதா, அவங்களுடைய தம்பி எம் கே மேகநாதன் மற்றும் கங்காரு கருணை இல்லமும் மனதார வாழ்த்துகிறது. அவர்கள் என்றென்றும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் நலம் பெற்று வளமுடன் வாழ்வதற்கு கடவுள் நல்ல அனுகரணையை கொடுக்கணும். இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த பிறந்த நாள் வருகின்ற காலகட்டங்கள் அவங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே கிடைக்க வேண்டும். இந்த இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் காணுகின்ற புவனேஷ் அவங்க என்ன தொழில் செய்யறாங்களோ அந்த தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், நல்ல லாபம் கொடுக்கணும். நமக்காக உதவி புரியக்கூடிய அந்த நல்ல உள்ளம் என்றென்றும் நலமா இருக்கணும்னு நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்வோம். அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு
இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கக்கூடிய புவனேஷ் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும்.
பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கக்கூடிய புவனேஷ் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்களது குடும்பத்தார் அனைவரையும்
அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும்.
நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவருக்கும் வேண்டிய
அவர்கள் அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நல சுகத்தையும் மெய்ஞான அறிவையும் கொடுத்தருளுமாறு உம்மை இறைஞ்சுகிறோம்.
நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நல சுகத்தையும் மெய்ஞான அறிவினையும் கொடுத்தருளுமாறு இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களது எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஒளிமயமாக இருக்க
அவர்களுடைய எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஒளிமயமாக இருக்க உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம்.
இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் செய்யக்கூடிய சேவையானது
அவர்கள் செய்யக்கூடிய சேவையானது மென்மேலும் வளர்ச்சி பெற உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம்.
மென்மேலும் வளர்ச்சி பெற இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்களை போக்கிலும் வரத்திலும் எந்நாளும் காத்தருளும்.
அவர்களை போக்கிலும் வரத்திலும் எந்நாளும் காத்தருளும்.
இன்று மதிய உணவு அளித்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
இன்று மதிய உணவு கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம்.
இந்த உணவினை வழங்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்கள் அவர்களது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ வாழ்த்தி வணங்குகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வளமுடன். Happy birthday to you.
Happy birthday.